ஒரே நாளில் வந்த பிரசவ தேதி, தேர்வு தேதி. முதல் பழங்குடியின பெண் நீதிபதியின் வெற்றி கதை. தமிழகத்தின் முதல் பழங்குடி பெண் நீதிபதி என்ற பெருமையை பெற்றுள்ளார் திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த இருபத்து மூன்று வயதான ஸ்ரீபதி. சுதந்திரம் கிடைத்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் ஒரு பழங்குடியின பெண் நீதிபதியாகிறார் என்றால் அது உண்மையில் வெட்கக்கேடு. இருப்பினும் இப்போதும் கூட தனது கடின உழைப்பின் பேரிலேயே அவர் நீதிபதியாகியுள்ளார். குடும்பத்தின் ஏழ்மை நிலையை பொருட்படுத்தாத ஸ்ரீபதி கஷ்டப்பட்டு படித்து வழக்கறிஞரான நிலையில் இருபத்தோரு வயதிலேயே திருமணம் முடிக்கப்பட்டு ஒரு குழந்தைக்கு தாயாகவும் இருந்துள்ளார். இந்த நிலையில் கருவுற்றிருந்த ஸ்ரீபதி சிவில் நீதிபதி தேர்வுக்கு விண்ணப்பித்திருந்தார். தேர்வு தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் மருத்துவர்கள் அதே தினத்தில் பிரசவ தேதியையும் அறிவித்து திகில் கிளப்பி இருக்கின்றனர். இருந்தாலும் மனம் தளராமல் தொடர்ந்து தேர்வுக்கு படித்து வந்த ஸ்ரீபதிக்கு தேர்வுக்கு ஒரு நாள் முன்னதாக பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தையும் பிறந்துள்ளது. அடுத்த நாளே சென்னைக்கு சென்று தேர்வெழுத வேண்டும் என்ற இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டார். இதனையடுத்து கடும் வலியையும் தாங்கிக் கொண்டு தனது கணவரின் உதவியுடன் காரில் சென்னைக்கு சென்று நல்லபடியாக தேர்வு எழுதியுள்ளார். தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் தமிழகத்தின் முதல் பழங்குடியின பெண் நீதிபதி என்ற பெருமையை பெற்றுள்ளார். இவருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், பெரிய வசதிகள் இல்லாத மலை கிராமத்தை சேர்ந்த பழங்குடியின பெண் ஒருவர் இளம் வயதில் இந்த நிலையை எட்டியிருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவும் நமது திராவிடன் மாடல் அரசு தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணிகளில் முன்னுரிமை என கொண்டு வந்த அரசாணையின் வழியே ஸ்ரீபதி நீதிபதியாக தேர்வாகியுள்ளார் என்பதை அறிந்து பெருமை கொள்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.